உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படியா இன்னைக்கு நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா Theni மற்றும் Virudhunagar. முதலாவது நான் பார்க்க போற மாவட்டம் Theni மாவட்டம். Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதி இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா Andipatti தொகுதி. Andipatti தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த மகாராஜன் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த லோகிராஜன் அவர்கள் போட்டியிட்டார். இவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த மகாராஜன் அவர்கள் 93,541 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் லோகிராஜன் அவர்கள் 85,003 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதுள்ள சூழல்ல Andipatti தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, அதிமுக 33%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 14%, மற்றவை 3%. ஸோ Andipatti தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போது சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிமுகவோட வாக்குகளை அமமுக கணிசமா பிரிக்கிறாங்க. அந்த ஒரு காரணமாகவே வந்து இந்த திமுக மிக சுலபமா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Periyakulam தனி தொகுதி. Periyakulam தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சரவணகுமார் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முருகன் அவர்கள் போட்டியிட்டார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் சரவணகுமார் அவர்கள் 92,251 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் முருகன் அவர்கள் 70,930 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Periyakulam தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, அதிமுக 29%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 17%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல Periyakulam தனி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி வந்து மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தொகுதியிலுமே வந்து அதிமுகவோட கணிசமான வாக்குகளை அமமுக பிரிக்கிறாங்க. அமமுகனா அமமுக மட்டும் இல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் சேர்த்து தான் அமமுக இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மற்றும் அமமுக வந்து கணிசமா வந்து அதிமுக வாக்குகளை பிரிக்கிறதுனால திமுக வந்து சுலபமா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியா நான் பார்க்க போற தொகுதி Bodinayakanur. Bodinayakanur தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து முன்னாள் முதல்வர் அதிமுகவை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்றார். தற்போது அதிமுகவிலிருந்து விலக்கி அவர் வந்து தனி அணியா இருக்காரு. அவரை எதிர்த்து திமுகவை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 1,00,050 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் 89,029 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல Bodinayakanur தொகுதியில தேர்தல் வந்து மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 36%, அதிமுக 24%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 28%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல்ல Bodinayakanur தொகுதி தேர்தல் வந்தா திமுக வந்து ஈஸியா வெற்றி பெறாங்க. இங்க இரண்டாம் இடம் பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அமமுக, அதாவது அமமுக பிளஸ் ஓபிஎஸ் அணி தான் வந்து இரண்டாம் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. மூன்றாம் இடம் தான் வந்து அதிமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. ஏன்னா வந்து அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டு விட்டார். அவர் வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து இப்போ டிடிவியோட இணைந்து செயல்பட்டு இருக்கார். அதனால வந்து அமமுக கணிசமான வாக்குகளை பெறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் வந்து அமமுகன்றது கன்ஃபார்மா தெரியுது. திமுக அதனால வந்து ஈஸியாக வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Cumbum தொகுதி. Cumbum தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராமகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் சையது கான் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணன் அவர்கள் 1,04,800 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட சையது கான் அவர்கள் 62,357 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Cumbum தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, அதிமுக 26%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 2%, அமமுக 17%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல Cumbum தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக மிக ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற தொகுதியில எப்படி அமமுக கணிசமான வாக்குகள் பிரிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த தொகுதியில் அதிமுக கணிசமான வாக்குகளை அமமுக பிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் கட்சியிலே நீக்கினதுனால மிகப்பெரிய அதிருப்தி இந்த மாவட்டத்தை தெரியுது. ஆனா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்ல. அதாவது வெற்றியின் கிட்ட கூட அவங்க நெருங்கி வரதுக்கான வாய்ப்புகள் தெரியல. இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து கிளீன் ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. மொத்தம் 4 தொகுதிகளில் பாத்தீங்கன்னா திமுக 4 தொகுதியில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான மாவட்டமா தெரியுது. Theni மாவட்டம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து அதிமுக கோட்டையா இருந்துச்சு. ஆனா வரும் தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதி கூட அங்க வெல்ல முடியாத நிலை தான் இருக்கு. அதற்கு காரணம் வந்து அதிமுக ஒன்றிணையாம இருக்கிறதும் அமமுக வந்து கணிசமான வாக்குகள் பிரிக்கிறது தான் முக்கிய காரணமா தெரியுது. நம்ம தேர்தல் நேரத்துல ஏதாவது மாற்றம் வரதான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் தற்போதைய சூழல்ல திமுக வந்து Theni மாவட்டத்தை கிளீன் ஸ்வீப் பண்றாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் Virudhunagar மாவட்டம். Virudhunagar மாவட்டத்துல மொத்தம் 7 தொகுதிகள் இருக்கு. அதுல 6 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. அது முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா Rajapalayam தொகுதி. Rajapalayam தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தங்கபாண்டியன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜேந்திர பாலாஜி, அதாவது முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த தங்கபாண்டியன் அவர்கள் 74,158 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் 70,260 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். கடந்த முறையை பாத்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அமமுக பிரித்த வாக்குகளால் தான் இங்க வந்து தோல்வியடைந்தார். சோ இந்த முறை வந்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, அதிமுக 42%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 3%, மற்றவை 5%. தற்போதைய சூழல்ல Rajapalayam தொகுதிக்கு தேர்தல் வந்தா இங்க வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை வந்து திமுக வேட்பாளரிடம் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தோல்வியை தழுவினாலும் இந்த முறை அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா தெரியுது. Rajapalayam தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Srivilliputhur தனி தொகுதி. Srivilliputhur தனி தொகுதியில கடந்த முறை வந்து அதிமுக வெற்றி பெற்றாங்க.
ஏன்னா அதிமுக நேரடியாக போட்டிட்டாங்க. ஆனா திமுக கூட்டணியில காங்கிரஸ் இங்க போட்டிட்டாங்க. அதிமுகவை சேர்ந்த மணிராஜ் அவர்கள் 70,475 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் அவர்கள் 57,737 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 32%, அதிமுக 34%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 13%, மற்றவை 7%. அதாவது தற்போதைய சூழல்ல Srivilliputhur தனி தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி மக்கள் வந்து அதிமுக மீண்டும் வெற்றி பெறும் வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தொகுதியில் அதிமுக வாக்குகளை கணிசமா அமமுக பிரிச்சாலும் இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் அமமுக உள்ள வந்துச்சுன்னா இந்த தொகுதி வந்து மிகப்பெரிய வெற்றி அதிமுக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Sattur தொகுதி. Sattur தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ரகுராமன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ரகுராமன் அவர்கள் 74,174 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட ரவிச்சந்திரன் அவர்கள் 62,995 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Sattur தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 35%, அதிமுக 33%, தமிழக வெற்றி கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 2%, தேமுதிக 4%, அமமுக 15%, மற்றவை 6%. Sattur தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தொகுதி வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா அமமுக வந்து கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க தேமுதிக குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேர் வாக்குமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20% கிட்ட வருது. சோ அதனால வந்து இங்க அதிமுக தோல்வி தருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ Sattur தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Sivakasi தொகுதி. Sivakasi தொகுதியில கடந்த திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் போட்டிட்டாங்க. அதிமுக வந்து நேரடியாக இங்க போட்டிட்டாங்க. அவங்க வாங்க வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அசோகன் அவர்கள் 78,947 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் லட்சுமி கணேசன் அவர்கள் 61,628 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழல்ல Sivakasi தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 37%, அதிமுக 35%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 3%, அமமுக 6%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல Sivakasi தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த தொகுதிகளில் பார்த்த மாதிரியே தான் இந்த தொகுதியை வந்து அமமுக அதிமுக கணிசமான வாக்குகளை பிரிக்கிறதுனால திமுக வந்து இங்க ஈஸியா வின் பண்ற வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Virudhunagar தொகுதி. Virudhunagar தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணி கட்சியான பிஜேபி இங்க வந்து போட்டியிட்டாங்க. அவர்கள் வாங்கிய வாக்க பார்க்கலாம். பிஜேபியை சேர்ந்த பாண்டுரங்கன் அவர்கள் 51,958 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் சீனிவாசன் அவர்கள் 73,297 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல Virudhunagar தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 41%, அதிமுக 34%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 5%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 7%, மற்றவை 3%. சோ தற்போதைய சூழல்ல Virudhunagar தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. இந்த தொகுதியில அமமுக மற்றும் தேமுதிக கணிசமான வாக்குகள் வாங்குறாங்க.
அதன் வாக்குகள் பிரியறதுனாலேயே திமுக வந்து இங்க ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Aruppukottai தொகுதி. Aruppukottai தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் வைகை செல்வன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் KKSSR அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 91,040 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வைகை செல்வன் அவர்கள் 52,006 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, அதிமுக 32%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 4%, அமமுக 3%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல Aruppukottai தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா தெரியுது. இங்கே வந்து அமமுகவும் தேமுதிகவும் கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க. பட் அந்த வாக்குகள் அதிமுக சேர்ந்தால் கூட இங்க அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Tiruchuli தொகுதி. Tiruchuli தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா தற்போதைய அமைச்சர் திமுகவை சேர்ந்த தங்கம் தென்னரசு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் ராஜசேகர் அவர்கள் தோல்வி தழுவியிருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் தங்கம் தென்னரசு அவர்கள் 1,02,225 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ராஜசேகரன் அவர்கள் 41,233 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். கடந்த முறை இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா திமுக பெரிய மார்ஜினில் வின் பண்ணியிருக்காங்க. சோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்து தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 51%, அதிமுக 27%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக மிகப்பெரிய மார்ஜினை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இங்க வந்து அதிமுக, அமமுக, தேமுதிக ஒன்றிணைந்தால் கூட இந்த தொகுதி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இப்ப விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் 7 தொகுதிகளை பார்த்தோம். இந்த 7 தொகுதிகளில் திமுக 5 தொகுதிகளிலும் அதிமுக 2 தொகுதிகளும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமமுக, தேமுதிக கணிசமான வாக்குகள் அதிமுக கிட்ட பிரிக்கிறாங்க. இதுவே வந்து அதிமுக தோல்விக்கு முக்கிய காரணமா தெரியுது.